Armstrong கொலை வழக்குல திரைப்பட இயக்குனர் நெல்சன் மனைவி மோனிஷாவிடம் தற்போது போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருவதாக ஒரு தகவல் வெளியாகி இருக்கிறது. அதாவது பகுஜன் சமாஜ் கட்சி தலைவர் Armstrong கொலை வழக்குல பிரபல ரவுடியான சம்போ செந்திலை போலீசார் தீவிரமாக தேடி வருகிறார்கள். இவருடைய கூட்டாளியான மொட்டை கிருஷ்ணன் வெளிநாடு தப்பி சென்றிருக்கிறார். இந்த நிலையில மொட்டை கிருஷ்ணனோடு தொலைபேசியில் பேசியதாக இயக்குனர் நெல்சன் திலீப் குமாரின் மனைவி மோனிஷாவிடம் போலீசார் விசாரணை நடத்தியது பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. தமிழ்நாடு மாநில பகுஜன் சமாஜ் கட்சி தலைவராக இருந்தவர் தான் Armstrong. இவர் கடந்த மாதம் ஐந்தாம் தேதி படுகொலை செய்யப்பட்டார். இதுவரை இந்த வழக்குல இருபத்தி மூன்று பேர் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். இதுல காங்கிரஸ் முன்னாள் நிர்வாகி, பிரபல ரவுடி, வழக்கறிஞர் என முக்கிய நபர்கள் பலர் சிக்கி இருக்கிறார்கள். மேலும் இந்த வழக்குல குறிப்பா ஆற்காடு சுரேஷின் தம்பியான பொன்னை பாலு, பெண் தாதா மலர்கொடி, கஞ்சா விற்பனை செய்த அஞ்சலை, ஹரிதரன் இது போன்றவர்கள் மட்டுமல்லாது அதிமுக, திமுக, பாஜக, தமாக, காங்கிரஸ் உள்ளிட்ட பல்வேறு கட்சி நிர்வாகிகளும் இந்த கொலை சம்பவத்துல தொடர்பு இருப்பதாக ஒரு தகவலுமே வெளியாகி இருந்தது. மேலும் தற்போது வரை போலீசார் சீசிங் ராஜா, sambo senthil உள்ளிட்ட பல பயங்கர ரவுடிகளை தேடி வருகிறார்கள். இவர்கள் இருவருமே தற்போது தலைமறைவாக இருக்கிறார்கள். மேலும் sambo senthil என்பவர் சென்னையில வழக்கறிஞராக இருக்கிறார். பிரபல ரவுடியான கல்வெட்டு ரவிக்கு பாதுகாப்பாக அவர் ஸ்கெட்ச் போட்டதாக கூறப்படுகிறது. கல்வெட்டு ரவிக்கு ஆதரவாக கத்தி எடுத்த செந்தில் வழக்கறிஞராக இருந்து ரவுடியாக மாறியதாகவும் சொல்லப்படுகிறது. இந்த நிலையில தான் சம்போ செந்திலின் கூட்டாளியாக மொட்டை கிருஷ்ணன் இருக்கிறார். இவர் வழக்கறிஞராக பணியாற்றி வருகிறார். கட்ட பஞ்சாயத்து உள்ளிட்ட ரவுடி தொழிலிலும் ஈடுபட்டதாக கூறப்படுகிறது. இந்த நிலையில தான் அவர் குடும்பத்தோடு தாய்லாந்துக்கு தப்பி சென்றதாக ஒரு தகவல் வெளியாகி இருக்கிறது. இந்த நிலையில ரவுடி மொட்டை கிருஷ்ணனோடு போனில் பேசியதாக நெல்சன் திலீப் குமாரின் மனைவியான மோனிஷாவிடம் காவல்துறையினர் விசாரணை நடத்தியதாக ஒரு தகவல் வெளியாகி இருக்கிறது. இந்த விசாரணையானது தற்போது நடைபெறவில்லை எனவும் கடந்த சில தினங்களுக்கு முன்பு இந்த விசாரணை நடைபெற்றதாக சொல்லப்படுகிறது. ஆனால் இந்த ஒரு தகவல் தற்போதுதான் வெளியாகி இருக்கிறது. மொட்டை கிருஷ்ணனோடு தொடர்ந்து பல முறை மோனிஷா தொலைபேசியில் பேசியிருக்கிறார். இதனை அடுத்து அதனை கண்டறிந்த போலீசார் அவரை நேரில் வரவழைத்து எதற்காக பேசினீர்கள், எத்தனை முறை அவரோடு பேசினீர்கள், என்ன விவகாரம் தொடர்பாக பேசினீர்கள் உள்ளிட்ட பல்வேறு கேள்விகளை அடுக்கடுக்காக கேட்டிருக்கிறார்கள். இது மட்டும் கிடையாது, அவர் பேசியதற்கான ஆதாரங்களை காட்டி பல்வேறு கேள்விகளை போலீசார் கேட்டிருக்கிறார்கள். இதற்கு மோனிஷாவும் விளக்கம் அளித்ததாக சொல்லப்படுகிறது. மொட்டை கிருஷ்ணன் வழக்கறிஞர் என்பதால் தங்கள் வழக்குகள் தொடர்பாக மட்டுமே அவரிடம் பேசியதாகவும் மற்றபடி அவருக்கும் எங்களுக்கும் எந்த தொடர்பும் கிடையாது என மோனிஷா விளக்கம் அளித்திருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. இதன் காரணமாக மோனிஷா மொட்டை கிருஷ்ணன் குறித்து சொன்ன தகவல்களை வைத்து நெல்சனிடமும் போலீசார் விசாரணை நடத்தலாம் அப்படிங்கிற ஒரு பேச்சும் அடிபட்டு வருகிறதாம். விசாரணை நடத்த திட்டமிட்டு இருப்பதாக ஒரு தகவலும் வெளியாகி இருக்கிறது. Armstrong கொலை வழக்கு தொடர்பா நெல்சனினுடைய மனைவி மோனிஷாவிடம் போலீசார் விசாரணை நடத்தி இருக்கிறார்கள். அடுத்ததாக இயக்குனர் நெல்சனிடமும் போலீசார் விசாரணை நடத்த இருப்பதாக ஒரு தகவல் வெளியாகி இருப்பது அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கிறது.